Hi friends, இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம செவ்வாழை பழம் வந்து எந்த நேரத்தில் சாப்பிட வேண்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாழை பழத்தை யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதை பற்றி எல்லாமே நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பழங்கள் வந்து நம்ம எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று தான். அதிலுமே எல்லா காலங்களிலுமே கிடைக்கக்கூடியது தான் இந்த வாழைப்பழம். வாழைப்பழத்தில் பல வகைகள் உள்ளது. அதிலும் ஒன்று தான் இந்த செவ்வாழைப்பழம். இந்த பழத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிக அளவு சத்துக்கள் நிறைந்துள்ளது. முக்கியமாக செவ்வாழையில் வந்து பீட்டா கரோட்டின், விட்டமின் சி போன்ற சத்துக்கள் அதிகம் உள்ளது. நீங்கள் இந்த செவ்வாழை பழத்தை நீங்கள் எப்போ சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலானவர்கள் சாப்பிட்ட பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் பழங்களை எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் இதுபோல் நீங்கள் சாப்பிடுவது சரியான முறை அல்ல. செவ்வாழை சாப்பிடுவதற்கு காலை பதினோரு மணிக்கு மேல் அல்லது அது மட்டும் இல்லாமல் மாலை நாலு மணிக்கு கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உணவுக்கு பிறகு வாழைப்பழம் நீங்கள் எடுத்துக்கொண்டால் உடலை சோர்வடைய செய்யும். அது மட்டும் இல்லாமல் செரிமானம் ஆகுவது கஷ்டமாகவே இருக்கும். அதனால் உணவுக்கு பின், அதுவும் இரவு நேரத்தில் நீங்கள் வாழைப்பழம் எடுத்துக்கொள்வதை முற்றிலுமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். செவ்வாழை பழத்திற்கு மட்டுமல்ல, நீங்கள் எல்லா வகையான வாழைப்பழத்தையும் நீங்கள் வந்து மேலும் கூறப்பட்டுள்ள நேரத்தில் தான் நீங்கள் சாப்பிடணுமே. இந்த செவ்வாழை பழத்தை நீங்கள் இப்போ சொன்ன இந்த நேரத்தில் நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் உடலுக்கு என்ன நன்மைகள்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, முதலில் நரம்பு தளர்ச்சி பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. நரம்பு தளர்ச்சி பிரச்சனை ஏற்பட்டால் உடலில் உள்ள சக்திகள் குறைந்துவிடும். நரம்பு தளர்ச்சி பிரச்சனை வந்தாலே ஆண்மை குறைபாடு பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் இந்த பிரச்சனை உள்ளவர்கள் தொடர்ந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே நரம்புகளின் சக்திகள் பெருகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, மாலைக்கு நோய் பிரச்சனை ஏற்படாமல் தவிர்க்கவும், மாலைக்கு நோய் பிரச்சனை ஏற்பட்டிருப்பவர்களுக்கு அந்த நோயிலிருந்து முழுமையாக விடுபடவும் பயன்படுகிறது. மாலைக்கு நோய்க்கு சிறந்த மருந்து இந்த செவ்வாழைப்பழம். கண் பார்வை குறைய ஆரம்பித்ததுமே தினமும் நீங்கள் செவ்வாழைப்பழம் நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே கண் பார்வை பிரச்சனைகளை முழுமையாக சரியாகிவிடும். மலச்சிக்கலுக்கு நல்ல உடனடி தீர்வாக இந்த செவ்வாழைப்பழம் உள்ளது. மலச்சிக்கல் பிரச்சனைக்கு உள்ளவர்களுக்கு சிறந்த தீர்வு என்றால் இந்த செவ்வாழைப்பழம். காலையில் நீங்கள் ஒரு செவ்வாழைப்பழம் நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே குடலை சுத்தப்படுத்தி மலத்தை எளிமையாக வெளியேற்றும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நம்முடைய பற்களை பாதுகாக்க இந்த செவ்வாழைப்பழம் மிகவும் பயன்படுகிறது. பல் வலி மற்றும் பல் ஆடுவது போன்ற பல் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருப்பது இந்த செவ்வாழைப்பழம். செவ்வாழைப்பழத்தை நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஏழு நாட்களுக்கு நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே உங்களுடைய பற்கள் வந்து பலமாகும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, சரும பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குது இந்த செவ்வாழைப்பழம். சரும பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக இருக்குது இந்த செவ்வாழைப்பழம். சரும பிரச்சனைகளான சொறி, சிரங்கு, தோல் வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு மருந்தாக இருப்பது இந்த செவ்வாழைப்பழம். செவ்வாழை பழத்தை நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு நீங்கள் சாப்பிட்டு வந்தால் சரும பிரச்சனைகள் முழுமையாக குணமாகும் ஃப்ரெண்ட்ஸ்.
குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள், சிறுநீரக கற்கள் உள்ளவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் ஆகியவர்கள் மருத்துவரின் ஆலோசனை பெற்ற பின்பு இந்த வாழைப்பழத்தை சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம செவ்வாழை பழத்தோட நன்மைகள் பற்றி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அப்புறம் மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.